விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான அக்டோபர் மாத ராசி பலன் தான் சொல்ல போறோம். உங்க ராசி அதிபதி செவ்வாய் புதனோடு சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் அங்க ராசியவே பார்க்கிறார். மேச தன்னுடைய ராசியான மேச ராசி பார்க்கிறார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு இதுவரைக்கும் எட்டுல இருந்த குரு அதிசார குரு பெயர்ச்சியால ஒன்பதாம் இடத்துக்கு வருகிறார். நாலாம் இடத்துல சனியும் ராகு பகவான் இருக்காங்க. பத்தாம் இடத்துல கேது இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பித்தவுடன் புதிய பொறுப்பு வந்து சேரும். வேலை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் தொடரும். அந்த தொடர்பு இருந்தால் அது மூலியமா வருமானம் வரும். இதெல்லாமே நடக்கும் கண்டிப்பா. இதனால் வரைக்கும் உங்களை பற்றி விமர்சனம் பண்ணியிருந்தவங்களா காணப்படுவாங்க. நீங்கள் யார் என்று வெளி உலகிற்கு தெரிய வரும். புதிய பயணங்கள் உண்டாகும். புதிய பொலிவுடன் திகழ்வீர்கள். தன்னம்பிக்கை துணிச்சல் ஏற்பட்டு சாதனை புரிவீர்கள். எல்லாமே நல்லதான் சொல்லிட்டு வரேன். அப்படிதான் நடக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்கள். புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். அரசியல், சனி, சினிமா, சமூகம், முக்கியமான அரசாங்கத்துறையில் உள்ளவங்களுக்கு எல்லாமே நன்மை நடக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். எல்லாமே நடக்க போகுது. இது இல்லாமல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எண்ணி எண்ணங்கள் பலிக்கும். ஒரு செயலை செஞ்சீங்கன்னா இதனால் வரைக்கும் தடையாகவும் தாமதமாக இருந்துபட்டிருக்கும். அது இப்போ முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். விடுபட்ட விஷயங்கள் எல்லாமே முடிவுக்கு வரும். படிப்பில் விட்டுருப்பீங்க, அதை தொடரலாம். வீடை கட்டி முடிச்சு அதை பாதியில் இருக்கும், அதை தொடரலாம். எது எது பாதியில் நின்றதோ அதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. இப்படி எடுத்துக்கலாம். நீங்க செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான் முருகப்பெருமானை வணங்கி வரலாம். இந்த அக்டோபர் மாதத்தில் தான் ஐப்பசி மாதமும் வரும். கந்த சஷ்டியம் என்கிற அந்த முருகப்பெருமானுடைய விழாவும் நடக்கும். வளர்பிறை பிரதமையிலிருந்து சஷ்டி வரைக்குமே அந்த கொண்டாட்டம் கோலாகலமாக இருக்கும்.
அந்த காலகட்டத்தில் சென்று முருகனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. எப்படி இப்போ அம்பாளை வந்து நம்ம நவராத்திரி தினத்துல வணங்கினா எவ்வளோ சிறப்பான பலன், அவங்க எவ்வளோ சக்தியோட இருப்பாங்களோ, அதே போல் முருகப்பெருமானை கந்த சஷ்டி ஏற்படும் அந்த ஆரம்பத்திலிருந்து முடியும் வரை மிக மிக வலிமை வாய்ந்த சக்தியுடன் கூடிய விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை வணங்கிட்டு வரலாம். திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், திருப்பரங்குன்றம் போயிட்டு வரலாம். இந்த ரெண்டுமே கந்த சஷ்டிக்கு உண்டான ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா முருகர் கோயிலுக்குமே போகலாம். ஸ்பெஷலாக இந்த ரெண்டு கோயில். இப்போ அங்கங்கே முருகர் கோயில் எல்லாமே அந்த சஷ்டி, கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் நடத்தி வராங்க. அதில் கூட கலந்துக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் மூலமாக சில சில பிரச்சனைகள் வந்து போகும். அது உறவா நட்பாக கூட இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். அது இல்லாமல் கை கட்டின வாய் கட்டாமல் இருந்திருக்கும். அந்த விஷயம்லாம் இப்போ நடு முடிவுக்கு வந்துடும், நல்ல விஷயமா நடக்கும். நீங்கள் தான தர்மம் செய்யணும்னாக்கா நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களுக்கு ரொம்ப நீண்ட நாளாக நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க. டாக்டரே விட்டுடுவாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவங்க தொடர் நோயாளியே தான் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். இழுபறியாக இருக்கிறவங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க, இழுபறியாக இருக்கிறவங்க, நோய் என்னன்னு தெரியாமையே காலம் கடத்திட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்தால் தான தர்மம் பண்ணால் மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கலாம், காசு பணம் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு தேவையான பொருள் வாங்கி கொடுக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். காசு தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில் அந்த உதவி அவங்களுக்கு உபயோகப்படணும். அது மாதிரி செஞ்சுட்டு வந்தனாலே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். ஆகக்கூடி இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பாக நன்மை செய்யும், நல்லது செய்யும், உங்களுக்கு ஏற்றதாய் அமையும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.